வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் லோ பட்ஜெட்டில் உள்ள DTCP approved site பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு சென்ட்டோட விலை வந்து 80,000 ரூபா தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுங்க. kinathukadavu வழியாக நம்ம போகிறோம். போகிற வழியில் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். 3 சென்ட்டு, 3.5 சென்ட்டு, 7 சென்ட்டு அந்த மாதிரி சைட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சைட் வந்து இப்போ வந்து ரீசேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வந்து பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வடக்கு பார்த்து ஒரு 3 சைட் இருக்குதுங்க. தெற்கு பார்த்து ஒரு 3 சைட்டு, கிழக்கு பார்த்து ஒரு 3 சைட்டு வந்துருக்குது. இப்போ வந்து ஒரு 10 சைட்டு பக்கம் ரீசேலுக்கு வந்திருக்கு. எல்லா அளவுலேயும் இருக்குங்க. 2.25 சென்ட், 2.5 சென்ட்டு, 3, 3.5 அந்த மாதிரி வந்து எல்லா அளவுலேயும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது Location map வந்து இந்த வீடியோவிலே காமிச்சிருக்கேன். அட்டாச் பண்ணியிருக்கேன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில். இந்த சைட்டுக்கு போகிற வழிகளும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது வந்து kinathukadavu பாலத்துக்கடியில் போகிறோம். கிணத்துக்கடவுலேருந்து லெஃப்ட் சைடில் கிழக்க கட் பண்ணி வரணுங்க. கிணத்துக்கடவுலேருந்து vadasithur ரோட்டில் உள்ள வரணுங்க. vadasithur பஞ்சாயத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து kinathukadavu பாலத்துலேருந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போகிற ரோட்டில் kinathukadavu பாலத்துக்கு அடியிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணி வரணும். vadasithur ரோட்டில் வரணுங்க. கிணத்துக்கடவுலேருந்து 9 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை வந்து 80,000 ரூபாங்க. இந்த vadasithur போகிற வழி மேலே போர்டு போட்டிருப்பாங்க. இங்கேருந்து vadasithur வந்து 7 கிலோமீட்டருங்க. வடசித்தூர்லேருந்து 2 கிலோமீட்டர் போனால் சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரி எல்லாமே ஒரு 3-4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளே வரணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. vadasithur லொக்காலிட்டியில் 2.5 lakhs, 2 lakhsக்கு மேலே வந்து ஒரு சென்ட் வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சைட்டோட விலை வந்து ஒரு சென்ட் வந்து 80,000 ரூபா தாங்க. கிணத்துக்கடவுலேருந்து 7 கிலோமீட்டர் போனால் vadasithur, வடசித்தூர்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம்.
லொக்கேஷன் வச்சு நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த லேஅவுட்டோட ஸ்கெட்சு இந்த வீடியோ லாஸ்ட்டில் இந்த லேஅவுட்டோட மேப்பும் அட்டாச் பண்ணியிருக்குங்க. தனிப்பட்ட முறையில் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அனுப்பிச்சி வைக்கிறோம். உங்களுக்கு இந்த மேப் வச்சு போக தெரியல அப்படின்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். இப்போ பார்த்தது நீங்கள் வந்து ரைட் சைடில் பார்த்தது ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜுங்க. இங்கேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர்ஸில் நமக்கு சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். இப்போ vadasithur ஊருக்கு வந்தாச்சுங்க. நம்ம இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு 2.25 கிலோமீட்டருக்குள்ளே வரும். vadasithur ஜங்ஷன்லேருந்து எப்படி போகிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். vadasithur 4 corner ஜங்ஷன்லேருந்து மெட்டுவாவி போகிற வழியில் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்துங்க. மெட்டுவாவி ஊருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் பணப்பட்டி போகிற ரோடு கட் ஆகும். அதையும் காமிக்கிற இந்த வீடியோவிலே. vadasithur வந்து ஒரு ஜங்ஷன் மாதிரி ஏரியாங்க, நல்லா டெவலப்பான ஏரியா. வடசித்தூரில் ஸ்கூலு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கா. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலு இருக்குது vadasithur ஏரியாவில். இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து kinathukadavuல கிரையம் பண்ண வேண்டியது வரும். இம்மீடியட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் போட்டு வாங்குற மாதிரி ஐடியா இருக்கவங்களுக்கும் இது சூட்டபிள் ஆகும். நாங்களே அரேஞ்சும் பண்ணித்தரோம். லோனு ஃபெசிலிட்டி இருக்குது, பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ vadasithur ஜங்ஷன்லேருந்து மெட்டுவாவி போகிற வழியில் போகணுங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் போய் மறுபடியும் குருகுலம் ஸ்கூல்னு ஒரு ரைட் சைடில் தாண்டினோடனே லெஃப்ட்டில் கட் பண்ணி வரணும். Location map வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சைட் வரைக்கும் எடுக்கலாங்க இந்த ப்ராப்பர்ட்டியில். 2 சைட் வந்து ஜாயின்ட் சைட் எடுத்திங்கன்னா 7 சென்ட் இருக்குது. இதே லேஅவுட்டுக்குள்ளே நம்மகிட்ட அன்னப்பூர் சைட்டு இருக்குது. அது வந்து ஒரு 75,000க்கு தரலாம். approved site எடுத்திங்கன்னா 80,000 வரும். இந்த மெட்ரோ ஏரியாவில் நம்மகிட்ட ஃபார்ம் சைட்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. 50,000 ரூபாய்க்கு இருக்குங்க. 10 சென்ட்டு மெட்ரோ ஊருக்குள்ளே இருக்குது. இது வேறு லேஅவுட்டுங்க, அது வேறு லேஅவுட்டு. 50,000 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது லேண்டு. அதை பற்றி உங்களுக்கு எதாவது தகவல் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வரவங்க டிஸ்கிரிப்ஷனில் Contact number call பண்ணுங்கள். 2.25 சென்ட் உள்ள சைட்டு வந்து 25க்கு 40, 1000 ஸ்கொயர் ஃபீட் வரும்.
அது 2.25 சென்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 3.5, 4, 7, 7.5 சென்ட் இந்த மாதிரி வந்து இதுக்குள்ளே வந்து அவைலபிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் இந்த லொக்காலிட்டியில் ஒரு ஏக்கரா வந்து 1 கோடி வரைக்கும் போயிட்டுருக்கு. சைட்டு போட்டு சேல் பண்ணும்போது ரோடு வேஸ்ட்டு இதெல்லாம் போச்சுன்னா சைட்டு போட்டு சேல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 2-2.5 லட்சத்துக்கு கம்மி கொடுக்க முடியாது. இது வந்து 10-12 வருஷம் முன்னாடி போட்ட பிளாட்டு. அப்போ வாங்கி வச்சவங்க இப்போ வந்து ரீசேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சென்ட் வந்து 80 ரூபாய்க்கு டிடிபி சைட்டுங்க. அண்ணாப்பூர் சைட்டு வாங்கினீங்கன்னா 75,000 ஒரு சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அந்த மாதிரி போடுற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அன்னைக்கு உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்டு வந்து பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும் இது. பக்கத்தில் வந்து வீடு வந்து ஒரு 6-7 வீடு இருக்குங்க. தோட்டத்து வீடுக தான். இபி ஃபெசிலிட்டி வந்துருச்சு இந்த லேஅவுட்டுக்குள்ளார. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி போட்டு ஒரு 4-5 வருஷம் கழித்து வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. பணப்பட்டி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையாக தான் இருக்குது. பணப்பட்டி வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பணப்பட்டி ரீச் ஆக முடியும். பணப்பட்டி வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து செட்டிப்பாளையம் வழியாக கூட வரலாம். கோயம்புத்தூர் போத்தனூர் சைட்லேருந்து வரவங்க செட்டிப்பாளையம் வந்து பணப்பட்டியிலேருந்து வரலாம். பொள்ளாச்சி அந்த மாதிரி ஊர்லேருந்து வரவங்க kinathukadavu வந்து vadasithur ரோட்டில் வந்து வரலாம். பல்லடம் பொள்ளாச்சி பைபாஸ் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3-3.5 கிலோமீட்டரில் ரீச் ஆக முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எது யாராவது தகவல்னா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.